டேஸில் ஏன் நம்ம வந்து ஓப்பன் ஹவுஸ்லேருந்து ஈஸி ஹவுஸ் போகணுன்றது தான் ஒரு விஷயம். அது சிம்பிள் ஹவுஸ் தான். இப்போ நம்ம ட்ரெடிஷ்னலாக இன்றைக்கி ஓட்டு வீட்டில் இருந்தோம், இன்றைக்கி ஆர்சி வீட்டுக்கு போகிறோம். நம்மளுக்கு ஒரு பரிமாண வளர்ச்சி இருக்குது. அந்த மாதிரி என்னென்னா சிக்ஸு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து நம்ம சாப்பிட்ற ஃபுட்டாக இருந்தாலுமே இதுவும் வந்து ஒரு பிஸ்னஸாக போகிறனால என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு இது டஃப்பான சுச்சுவேஷன். என்னென்னா லேபர் ஷார்ட்டேஜ் இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏரியா, இன்றைக்கி லேண்டு நீ வாங்கி ஒரு பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு டஃப்பாக இருக்குது. அடுத்தது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் எடுத்து அதை நம்மளுக்கு ப்ராஃபிட்டபுளாக மாற்றணுங்கிறது மூணு பாயிண்ட்டுங்க. அப்போ அந்த ஒரு மூணு பாயிண்டில் பார்க்கும்போது நீங்கள் ஒரு நார்மல் கன்வென்ஷனல் மெத்தட் போகும்போது ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு எட்நூறு குஞ்சு விடலாங்க. அதாவது என்னென்னா ஒரு ஒன்றரை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு குஞ்சு விடலாங்க. ஈஸி செட்டு போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கா ஒரு பாயிண்ட் செவன் ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு குஞ்சு விடலாம். அப்போ ஓப்பன் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு பண்ணுறாங்க, கரெக்டுங்களா? அப்போ ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் எடுத்திங்கன்னா மூன்றரை லட்ச ரூபா. அப்போ நீங்கள் என்னென்னா டிவைட் பை ஒரு எட்நூறு குஞ்சு தான் விட முடியும். அதாவது ஒன் ஒன்றரை ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு குஞ்சுன்னு விட்டிங்கன்னா எட்நூறு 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 குஞ்சு விடலாம். டிவைட் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட் வேல்யூ ஒரு five hundred four fifty to five hundred rupees cost வருதுங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி ஹவுஸில் எடுத்துட்டிங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வருதுங்க. ஆனால் பாயிண்ட் முக்கால் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு குஞ்சு விடலாம். அப்போ ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு குஞ்சு விடலாம். ஏழரை லட்சம் வகுத்தல் திருப்பி அதே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் போட்டிங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செவன் செவன் அதே ஃபிஃப்டி ருபீஸ் குஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே four four fifty to five hundred rupees தான் அதே காஸ்ட் தான் வருங்க. ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா அதில் வந்து நாலு பேட்ச் தான் உங்களுக்கு வருஷத்துக்கு எடுக்க முடியும், கரெக்டுங்களா? பட் ஈஸி ஹவுஸில் எடுத்துட்டிங்கன்னா சிக்ஸ் பேட்ச் நீங்கள் எடுக்கலாம். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா ஏரியா, இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி நானூறு குஞ்சு விடுறக்கும் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் எட்நூறு குஞ்சு விடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்லங்க. அப்போ இதே ஆயிரத்தி நானூறு குஞ்சு விடுனா அதில் டபுள் the area வேணும். அப்போ ஏரியா பெருசாக ஆக உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஆகும். ப்ளஸ் லேபருக்கு லேபர் இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்கும், லேபர் மே லேபர் இன்க்ரீஸ் பண்ணும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இயர்லி மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும். இதுலன்னு போகும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆட்டோமேட்டட் பண்ணிடுறோம். வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் அட்மாஸ்பியர் உள்ளே அதை எஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. இப்போ நார்மலாகவே குளிர்காலம் வெயில் காலம் மாறும்போது நம்மளுக்கே சளி தொந்தரவு காய்ச்சல் வரும். அதே மாதிரி கோழிங்களுக்கு அதே பிரச்சனை இருக்கும். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி ஒரு சொல்யூஷன் கொண்டு வரணும்னா மாடர்ன் டேஸில் இப்போ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு செங்கல் வைக்கிற செவரை தாண்டி இன்றைக்கி பஃப் பேனல்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்கன்னா கோல்டு ஸ்டோரேஜ், ஒரு ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரிட்ஜ், இதுக்கெல்லாம் தான் இந்த பேனல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இது தமிழ்நாட்டில் ஃபஸ்ட் டைம் நம்ம தான் இதை யூஸ் பண்ணுறோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் நாற்பது டிகிரி கூட செல்சியஸ் இருக்கலாம், பட் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு தேர்ட்டி டூ டு டுவெண்ட்டி செவன்லேருந்து தேர்ட்டி டிகிரி டெம்பரேச்சர் அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அப்போ என்ன ஆகுன்னா அந்த டெம்பரேச்சர் அப்படியே இருக்கிறனால குஞ்சுங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டு ஒன்றே தான் எடுக்கும். ஓப்பன் ஷெட்லேயும் அதே குவான்டிட்டி ஆஃப் ஃபுட்டு தான் எடுக்கும், இதுலேயும் அதே தான் எடுக்கும். பட் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இருக்கிறனால வெயிட் கெயின் ஈஸியாகும். முப்பத்தெட்டு நாள் நாற்பது நாளில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துடலாம், பிடிச்சிட்டு போய்க்கலாம். இது அதனோட அட்வான்டேஜுங்க. ஆனால் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக தெரியும், ஆனால் டபுள் the time நீங்கள் குஞ்சு விடலாம், ஈல்டு வந்து ஆறு டைம் எடுக்கலாம். இதெல்லாம் அதனோட பெனிஃபிட்ஸ். அப்புறம் கண்ட்ரோல், வெளியில் என்ன டெம்பரேச்சர் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நம்ம கண்ட்ரோலாக வச்சிருக்கலாம். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் டொமஸ்டிக் ஏரியா இருக்கும், நம்மள ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி காலேஜஸ் இருக்கிற இடத்துல ஓப்பன் ஷெட் வந்து நீங்கள் பெருசாக போட்டு பக்கத்தில் இருக்கிற பொல்யூஷன் இஷ்யூஸ் இருக்கும். பட் ஈஸி ஹவுஸில் போகும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து கண்ட்ரோல்டு அட்மாஸ்பியர் இருக்கும். இந்த வாட்டர் ஸ்பில் ஆகி உள்ளுக்குள்ளே வந்து அந்த கண்டாமினேஷன் இருக்காதுங்க. அந்த ஃபவுல் ஸ்மெல் வந்து வெளியில் வர்றது ஜாஸ்தி இருக்காதுங்க. அதனால் அப்ஜெக்ஷன் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ப்ளஸ் இன்னொன்று இதில் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் போட்டுக்கலாம். சோலார் பேனல் போட்டிங்கன்னா மாதம் இருபத்தஞ்சாயிரம் வர கரண்ட் பில்லை அதில் நீங்கள் கட் ஷார்ட் பண்ணிக்கலாம். அந்த காஸ்ட்டை வந்து ஒரு இஎம்ஐ போட்டு டிஜி எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு இஷ்யூனாலும் டிஜி ஆன் ஆகிக்கும். இதெல்லாம் அதில் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.